ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் Cash deposit எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் பேங்க் போய்ட்டு இந்த மாதிரி எல்லோ கலர் சலான் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு கூட எழுதிக்கலாம், இல்லை நீங்கள் பேங்க்கில் போய் கூட எழுதிக்கலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். பேங்கை ஃபஸ்ட்டு எப்படி ஃபுல் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நம்மளோட கஸ்டமர் காப்பி, Cash deposit பண்ணிட்டு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து அவங்க காப்பி, இதை அவங்க வச்சுக்குவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இது எப்படி ஃபுல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளை பிரான்ச்சு, அதாவது உங்களோட பிரான்ச், நீங்கள் எந்த பிரான்ச்சில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, ஓகேவா? உங்களோட பிரான்ச் எதுவோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் சும்மா நாமக்கல்னு போகிறேன். அடுத்து வந்து டேட்டு, நீங்கள் என்றைக்கு Cash deposit பண்ணுறீங்களோ அன்றைக்கி டேட் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி டேட்டு 25/11/25ன்னு போட்டுக்கிட்டேன். அடுத்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர், அடுத்து வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர், உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து உங்களோட பாஸ்புக்கில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்கணும். உங்களோட அக்கௌண்ட் என்ன அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட்டா, ஓடி அக்கௌண்ட்டா, ஓடிசிசி அக்கௌண்ட்டா, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா, இல்லை லோன் அக்கௌண்ட்டா, இல்லை எஃப்டி அக்கௌண்ட்டா, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆர்டி அக்கௌண்ட்டா. இதில் வந்து நீங்கள் எந்த அக்கௌண்ட், நீங்கள் வந்து நம்ம எப்பயுமே நார்மலாக வச்சுருக்க அக்கௌண்ட் வந்து எஸ்பி அக்கௌண்ட் தான், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணுறீங்க, இல்லை ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணுறீங்கன்னா அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கரண்ட் அக்கௌண்ட் பே பண்ணால் கரண்ட் அக்கௌண்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்னவோ அதை போட்டுக்கோங்க. நான் சும்மா 1234ன்னு போடுறேன். உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்னமோ அதை வந்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்கோங்க. இதில் ஃபுல் பண்ணிட்டு பாருங்கள், கணக்கு வைத்திருப்பவன் பெயர், அதாவது இங்கே யார் உங்களோட நேம் நீங்கள் பாஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும், உங்கள் பேர் என்ன பேர் போட்டிருக்கோ அந்த பேர் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பாஸ்புக் பார்த்து கூட ஃபுல் பண்ணிக்கோங்க. யாருக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ அவங்க பேரை போட்டு ஃபுல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு, நான் எக்ஸாம்பிள் ஒரு 1 லேக்குன்னு போட்டுக்கிறேன். இப்படி போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்து ருபீஸில் எழுதணும். நீங்கள் தமிழில் எழுதுனாலும் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதுனாலும் எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து 1 lakh ஒன்லி அப்படின்னு சொல்லி எழுதிடுங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கேஷ் வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்க, அதுக்கு என்ன டினாமினேஷன். ஒரு சில பேங்க்லேயும் இந்த பக்கட்டும் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இந்த பேங்க்லேயும் இந்த பக்கம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சும்மா ரஃப்பாக போட்டுக்கிட்டாவே போதும். ஒரு சில பேங்க் ரெண்டு பக்கத்துமே கொடுத்துருப்பாங்க. அது எப்படி போகணும்னு சொல்கிறேன். நான் இப்போ 500 நோட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி எத்தனை நோட்டு வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. 500 நோட்டு இன்ட்டு நான் எத்தனை நோட்டு 1 லட்ச ரூபாய்க்கு 2 கட்டு, அதாவது 100 100 200 நோட்டு இன்ட்டு 200ன்னு போட்டுக்கோங்க. போட்டு இங்கே 1 லட்சம். சப்போஸ் 500ல் கொஞ்சம் 100ல் கொஞ்சம் இருந்துச்சுன்னா 100ல் போட்டு இங்கே 100ல் எவ்வளோ இருக்குன்ட்டு போட்டு டோட்டலாக இங்கே போட்டு இங்கே வந்து டோட்டல் எவ்வளோ 1 லட்சம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி போட்டுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து இதை வந்து நம்ம ஃபுல் பண்ணியாச்சு. இது நம்ம காப்பி, இது நம்மளுக்கு சீல் வச்சு கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து இது அவங்களுக்கு கொடுக்குறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கேயும் என்ன பிரான்ச்சு அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நாமக்கல்னு போட்டேன். இங்கே வந்து டேட்டு என்னது 2025. அடுத்து வந்து பேன் நம்பர் வந்து நீங்கள் வந்து 50 ஒரு சில பேங்க்கில் ரெகுலராக போட்டுட்டு இருந்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. நீங்கள் சப்போஸ் 50,000க்கு மேலே போட்டிங்க அப்படின்னா உங்களோட பேன் நம்பரை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ரெகுலராக போட்டுக்கிங்கன்னா அந்த பேங்க்கு தெரியும், அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேங்க் கண்டிப்பாக கேட்பாங்க. அது அந்த பிரான்ச்சை பொறுத்து நீங்கள் அது என்னென்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. 50,000க்கு மேலே போட்டிங்கன்னா நீங்கள் பேன் நம்பர் கண்டிப்பாக எழுதிக்கோங்க. அப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்னவோ அதை வந்து இதில் இந்த பக்கத்து எப்படி எழுதிங்கன்னா அதே மாதிரி இந்த பக்கத்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட பேர் பாஸ்புக்கில் ஒரு மாதிரி என்ன நேமோ அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வேறு யாருக்கோ போடணும் அப்படின்னா அவங்களோட அக்கௌண்ட் நம்பரோ பேர் எந்த பிரான்ச்சு அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து வந்து வேர்டிங்ஸில் இந்த அம்மா எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி இது வந்து வேர்டிங்ஸில் வந்து 1 lakh 1 line எழுதிக்கோங்க. இங்கே வந்து அந்த அமௌண்ட்டை ஃபுல் பண்ணிக்கோங்க 1 லேக்குன்னு சொல்லி. ஓகேவா? அடுத்து வந்து என்ன டாமினேஷன் இதில் பாருங்கள், நீட்டாக கொடுத்துருக்காங்க. நான் இப்போ 500ல் வந்து 200 நோட்டு வச்சுருக்கேன். 200 நோட்டு இருந்துட்டு பெருக்குன்னா 1 லட்சம் வரும். நீங்கள் சப்போஸ் 200ல் வச்சுருக்கேன், 100ல் வச்சுருக்கேன், அந்த மாதிரி மிக்சிங்கில் வச்சுருக்கேன்னா இதில் எவ்வளோ இதில் எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. கவுண்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். எழுதி இங்கே இந்த சைடு அமௌண்ட்டு இது என்ட்ரு பண்ணி இங்கே எழுதிட்டிங்கன்னா இங்கே டோட்டல் போடும்போது அந்த அமௌண்ட் இங்கே கரெக்டாக வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அது நீங்கள் என்னென்னு பார்த்து காயின்ஸ் இருந்தால் கூட நீங்கள் காயின்ஸ் கூட போட்டு எழுதிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து இங்கே டோட்டல் எல்லாம் போட்டுட்டு டாமினேஷனில் ஃபுல் பண்ணிவிட்டு இங்கே டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் கூட்டி போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு சேம் டோட்டலாக வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா காலமும் ஃபுல் பண்ணிக்கிட்டேன் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிமைண்டர் சிக்னேச்சர் இங்கே நம்ம சைன் பண்ணிட்டு வேணும்னா ஃபோன் நம்பர் கூட அவங்களோட ஃபோன் நம்பர் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதோ டவுட்னா கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இங்கே காலம் கொடுத்துருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் கரண்ட்டில் என்ன இருக்கோ அது கொடுத்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் அக்கௌண்ட் நம்பர் ஏதாவது தப்பாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க. அதுக்காக நீங்கள் கையில் வச்சுருக்க நம்பரே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நம்மள இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து கேஷ் வித்ட்ராவல் Challan ஈஸியாக புல் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேலும் இது போல் நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.